என்னங்க, அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்தே பாருங்க நவராத்திரி கொலு ஆரம்பிச்சிருதுங்க. மாலை நேரத்துல பாருங்க தினம் ஒரு வகையான சுண்டல் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து 2 வகையான உங்களுக்கு சுண்டல் செஞ்சு காமிக்க போறேங்க. அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கிறேன்னா வெள்ளை காராமணி ஒரு கப் எடுத்திருக்கிறேங்க, பச்சை நடக்கடலை எடுத்திருக்கிறேங்க. இது என்ன செய்யணும்னா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. 4 மணி நேரம் ஊறட்டுங்க. பச்சை நடக்கடலையும் காராமணியும் பாருங்க ஊற வச்சிருந்த 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. முதல்ல என்ன செய்யறோம்னா பச்சை நடக்கடலை சுண்டல் செஞ்சிடலாங்க. ப்ரெஷர் பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பச்சை நடக்கடலையை அதுல சேர்த்திருங்க. சுண்டலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்புங்க கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊத்திருங்க. குழையாம 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கடலை நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்தது நம்ம சுண்டல் தாளிச்சு விட்டுறலாங்க. ஒரு வடக்கல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு வெள்ளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது கூட கொஞ்சமா இஞ்சி துருவலுங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கேரட்டுங்க, இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வதக்கி விடலாங்க. கேரட் ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு பச்சை மிளகாய் ஒன்று கீறி வச்சிருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பில்லைங்க, ஒரு வரமிளகாய்ங்க கிள்ளி போட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய் கேரட் எல்லாம் வதங்கியாச்சுங்க. இப்போ வேக வச்சிருக்கிற நடக்கடலை இதோட சேர்த்திடலாங்க. நல்லா கலக்கி விடுங்க. இது கூட பாருங்க கொஞ்சமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தலை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. இவ்வளவுதாங்க பச்சை நடக்கடலை சுண்டல் ரெடிங்க. அடுத்தது காராமணி சுண்டல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதையும் அப்படித்தாங்க, கொஞ்சமா உப்பு சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த காராமணி சுண்டலுக்கு ஒரு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி மல்லிங்க, 1/2 டீஸ்பூன் சீரகம், கடலைப்பருப்பு வந்துங்க 1 டீஸ்பூனுங்க. காரத்துக்கு பாருங்க 3 வரமிளகாய். இதையெல்லாம் ட்ரையா வறுத்துக்கலாங்க. ட்ரையா வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கலாங்க. இந்த சுண்டலுக்கெல்லாம் மாமூலா ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி செஞ்சாங்க அந்த சுண்டல் வந்துங்க நல்லா டேஸ்டா வாசனையா இருக்குங்க. காராமணி சுண்டலும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப தாளிச்சு விட்டுறலாங்க. ஒரு தவா ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு வெள்ளை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட பாருங்க ஒரு இனுக்கு கருவேப்பில்லைங்க. நல்லா வதக்கி விடுங்க. வேக வச்சிருக்கிற காராமணி இதோட சேர்த்திடலாங்க. உங்களுக்கு ஒரு பொடி ஒன்று அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொடி இதோட சேர்த்திடலாங்க.
காராமணி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு கேஸும்பாங்க, அதனால கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு இந்த மாதிரி சட்டுவ காம்புல கலக்கி விடுங்க. இது கூட என்ன செய்யுங்கன்னா கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் எல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. காராமணி சுண்டல் ரெடிங்க. சூப்பரா இருக்குங்க வாசனை எல்லாம். என்னுடைய சேனல்ல பாருங்க, எல்லா விதமான சுண்டலும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இன்னைக்கு வந்து 2 வகை செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் வந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.